ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் செய்யும் புண்ணியத்திற்கு துணையாக நிற்பவள் மனைவிதான்.
சரி அம்மா, இந்த நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க, ஏதோ வழிப்போக்கர்கள் பசிரன்னு சாப்பாடு போடணுமா? இல்லையா, இந்த ஒரு மணி நேரத்தை தரேன். உடனே ஆக்குறா, ஒரு ரசத்தை வைக்கிறா, ரெண்டு ஊருக்கா வச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறா. அப்போ தான் அவளை பார்க்கணும், மனம் வணங்கணும். என் தாய் அவள், மனைவி இல்லை, என் கண்ப ஜென்மத்தை கிடைத்திட்டு வந்த தாய் இருக்கிறாள் வீட்டுக்குள்ளே. யாரம்மா அந்த அம்மா? மனைவியும் என் தாயும் அவள்தான். உங்களுக்கெல்லாம் இப்போ சாப்பாடு போட்டல்லவா, சுவையா மனமோந்து பசின்னு அறிந்து உனக்கு சாப்பாடு போட்டல்லவா, அவள் உனக்கும் தாய் எனக்கும் தாய், மனைவி தான் எனக்கு தாய். என்னுடைய புண்ணியத்துக்கு துணை இருக்கிறாளவா அவள், அவள் எனக்கு அந்தரங்க தாய். மனைவி ஒரு இரவில் மனைவி, பகலில் தாயாக இருக்கிறாள். அப்படி அந்த அதுக்கு என்ன வேணும்னா பணம் வேணும் இல்லவா? பணம் எங்கேருந்து வரணும்? நீ செய்த பூஜையால் வரும். கேட்கிறையல்லவா ஆசா ஞான பண்டிதனே, ஞான பண்டிதா, அகத்தீசா, நந்தீசா, செல்வம் வேணப்பா எனக்கு, நிறைய செல்வத்தை கொடு, இந்த அருள் என்ற குழந்தையை வளர்க்க வேண்டும். அன்பு என்று சொல்லப்பட்ட தாய், எனக்கு அன்பு உணர்ச்சி இருக்கு, அருள் என்ற குழந்தையை பெற்று எடுக்க வேண்டும். அந்த குழந்தையை வளர்ப்பது ஒரே ஒன்று தாய், அதான் பொருள். அருள் என்னும் அன்பின் குழவி, பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு நான் வள்ளுவன். வள்ளுவன் யார் நினைக்கிறீர்? முற்று பெற்ற முனிவன் அல்லவா? பொருளாதாரத்தை நன்கு அறிந்தவன் அவன். பொருளாதாரத்தை நன்கு அறிந்து வந்த பொருளை அருளை வளர்க்க வேண்டும். உனக்கு வந்துள்ள பொருள் அருளை வளர்ப்பதற்குத்தான், பேங்கில் இருப்பு வைப்பதற்கு அல்ல. நாங்கள் இருப்பு வைக்க மாட்டோம். என்னை பொறுத்தவரை சொல்கிறேன், நம்ம தொண்டர்களும் அப்படியே இருப்பார்கள். என்ன காரணம் தெரியும், வாழ்க்கையை பற்றி அவர்களுக்கு தெரியும். புண்ணியவன்கள் அல்லவா? நான் முத முத காலையில் விழுந்து வணங்குவது, காலை வணங்குவதே தொண்டர்கள்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.